வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த ஆசான் அவர்களின் தெய்வீக திருவடிகளை வாழ்த்தி வணங்கி, அன்பு சார்ந்த சகோதர சகோதரிகளாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழ மனம் குளிர வாழ்த்தி வணங்கி, இப்போது நாம் ஒரு அற்புதமான சிந்தனையை இணைந்து சிந்திக்க இருக்கின்றோம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படிங்கிற வாசகத்தை நம்ம நிறைய கேட்டிருக்கோம். அதே போல் திருவள்ளுவர் பெருமான் சொல்லுவார், பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். எல்லா மனிதர்களும் பிறப்பினால் ஒரே மாதிரியாக இருந்தாலும் அவரவர்கள் செய்யக்கூடிய செயலினுடைய தன்மையை பொறுத்து ஒரு மனிதனுடைய சிறப்புகள் அமையுது. அதனால் எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி ஒரே சிறப்பை அடைய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கார். இது நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேயே படிச்சிருக்கிறோம். இன்னொரு கவியில் திருவள்ளுவர் பெருமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது உயர்ந்த மேன்மையான பெருமை குணமுடைய சான்றோர் பெருமக்கள் பிறருடைய குற்றங்களை மறைத்து அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல குணங்களையே பாராட்டி பேசுவாங்க. அதே சிறுமை குணமுடையவர்கள் கண்ணுக்கு என்ன தெரியும்னா, பிறரிடம் இருக்கக்கூடிய குற்றங்கள் மட்டுமே அவங்களுக்கு முதன்மையாக தெரியும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த குற்றங்களை பற்றி மட்டுமே விமர்சித்து பேசிக்கொண்டிருப்பார்கள் அப்படின்றது இந்த திருக்குறளில் சொல்கிறார். ஆனால் நம்ம நிறைய மகான்களை, சான்றோர் பெருமக்களை எடுத்து பார்த்தா, மனிதன் மனிதனிடமிருந்து கற்றுக்கொள்வதை விட மனிதனுக்கு சற்று குறைவான அறிவு நிலையில் இருக்கக்கூடிய ஐயறிவு ஜீவன் வரைக்கும் வாழ்ந்த பல உயிரினங்கள்லேருந்து சில குணங்களை வந்து அவங்க நம்ம எடுத்து நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது யானை எவ்வளோ பலம் வாய்ந்ததுன்னு நமக்கு தெரியும். ஆனால் அந்த யானையை பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக அன்பால் கட்டுப்பட்டு அது ஒரு பாகனுக்கு கீழே அது எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரியுங்க. அதனுடைய பலத்துக்கு முன்னாடி யாருமே நிற்க முடியாது. அதே போல் சிங்கம், புலி, இந்த மாதிரி ரொம்ப கொடூரமான குணமுடைய விலங்குகள்னு சொல்லக்கூடியதை கூட மனிதன் தன்னுடைய அறிவால் அன்பால் கட்டுப்படுத்தி தன்வசமாக இயக்கக்கூடிய வல்லமையை பெற்றிருக்கக்கூடியது மிக சிறப்பான ஒரு விஷயம். ஆனால் இதையெல்லாம் தன்வசமாக்க தெரிந்த மனிதனுக்கு தன்னை தன்வசமாக்கக்கூடிய ஒரு நிலை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் புரியாத ஒரு நிலையிலே இருக்குது. அதனால தான் இன்றைக்கி சமுதாயத்தில் இத்தனை குற்றங்கள் மலர்ந்து கொண்டே இருக்குது. அப்போது சில சான்றோர் பெருமக்கள் ரொம்ப அழகாக நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது என்னென்னா, ஐயறிவு ஜீவன்னு நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. அதுங்க கிட்ட கூட நிறைய நல்ல குணங்கள் நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய குணங்கள் இருக்குது. இப்போ முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, சிங்கம் காட்டுக்கு ராஜான்னு நம்ம சொல்லுவோம். அந்த சிங்கம் என்ன பண்ணுமா, எந்த ஒரு செயலையும் உடனே எடுத்தோன்னு அந்த செயலில் வந்து ஈடுபடாதான். எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக செய்யாதான். நன்கு ஆலோசனை செய்து பின்பு முழு மனதுடன் உறுதியாக செயல்பட்டு வெற்றியை அடையும். அந்த குணம் வந்து சிங்கத்துக்கு இருக்குதான். அதனால தான் அதை ராஜான்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒன்றையும் நம்ம உடனடியாக ஒரு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நமக்கு முழுமையான நற்பலனை கொடுக்குதான்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அப்போது சிங்கத்துக்கிட்டேருந்து இந்த நிதானம், உறுதி, முழு மனதோடு, அந்த உறுதியோடு போகிறது மட்டும் இல்லைங்க, முழு மனதோடு நம்ம செயல்படும் பொழுது தான் வெற்றி கிடைக்கும். அந்த ஒரு பண்பை நாம் சிங்கத்திடமிருந்து பெற வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா கொக்கு. ஓடு மீன் ஓட உரு மீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது சின்ன பிள்ளையில நம்ம படிச்சிருக்கிறோம். அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அறிவாளியாக இருக்கக்கூடியவன் என்ன செய்வானா, ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு அதை செய்வதற்குரிய காலம், அதற்குரிய இடம், அந்த செயலை செய்வதற்கு தன்னுடைய ஆற்றல் இன்னும் எவ்வளவு தேவை என்பதை உணர்ந்து அந்த ஆற்றலை பெருக்கி கொண்டு அது வரைக்கும் காத்திருந்து தான் ஒரு செயலில் அறிவாளி இறங்குவான்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஒரு செயல், இப்போ மீனை வந்து எல்லா மீனும் ஓடிட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த கொக்கு என்ன பண்ணுதுங்க, ரொம்ப அமைதியாக, பொறுமையாக, அதே சமயம் நிதானமாக அந்த தனக்குரிய அந்த தேவையான ஒரு பொருள் கிடைக்கிற வரைக்கும் அது எந்த அளவுக்கு அழகாக அப்படியே காத்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அது காத்துக்கிட்டு இருக்குன்னா சும்மா நேரத்தை வீணாக்கலை. தனக்குரிய நேரம் வந்து அது வரைக்கும் தன்னுடைய ஆற்றல் அது என்ன பண்ணுதுங்க, உறுதியான நிலைக்கு கொண்டு வந்துட்டுருக்கு. அப்போ அதை தான் சொல்கிறாங்க. இந்த குணத்தை நம்ம கொக்குக்கிட்டேருந்து கற்றுக்கணும். கழுதையை பற்றி சொல்லும்போது நம்ம சாதாரணமாக எல்லாரையும் ரொம்ப ஈஸியாக கழுதைன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்கிட்ட பாருங்கள் எவ்வளோ நல்ல உயர்ந்த குணங்கள் இருக்குன்னு. எத்தனை களைப்புற்ற நிலையில் தான் இருந்தாலும் தன்னுடைய வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்குமா.
வெயில், மழை இது போல் எந்த சீதோஷ்ண நிலையிலையும் அது பாட்டில் அயராமல் உழைக்கக்கூடிய ஒரு தன்மை கழுதைக்கு இயல்பாகவே இருக்குன்றாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தன்னுடைய இஷ்டத்துக்கு எந்த செயலையுமே செய்யாது, முழுமையாக முதலாளிக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய கடமையை செய்யும்னு சொல்கிறாங்க. இந்த குணங்களை, இந்த மூன்று குணங்களை நாம் நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சேவல் நமக்கு தெரியுங்க. விடியகாலை அப்படின்னு சொன்னாலே நமக்கு சேவல் தான் ஞாபகம் வரும். அந்த சேவல் கிட்ட கூட எத்தனை நல்ல குணங்கள் இருக்குது பாருங்கள். விடியற் காலையில் எழுதல். அது ஏன் சேவல் வந்து அந்த விடிய காலையில் எழுது அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு எங்கள் பாட்டி வந்து ஒரு விளக்கம் கொடுப்பாங்க. அதாவது இந்த பூமி சுற்றிக்கிட்டே இருக்குது, அந்த இறங்கு முகத்தில் அந்த இறங்கும் போது ஒரு சில வினாடிகள் பூமியில் ஒரு அதிர்வு ஒன்று வருமா. அந்த அதிர்வு வந்து வேறு எந்த ஜீவராசியுமே உணராதான், சேவல் தான் அதை உணருமா. அந்த அதிர்வை உணர்ந்து அந்த நேரத்தில் தான் சேவல் வந்து அது மாதிரி காலையில் ஒரு சப்தம், ஒரு ஓசையை கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் இயற்கையோடு அந்த ஜீவராசிகள்லாம் எவ்வளோ அழகாக கனெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். அப்போ விடிய காலையில் எழக்கூடிய பண்பு சேவல்கிட்ட இருக்குது. தைரியமாக சண்டையிடுதல், சேவல் சண்டை நம்ம பார்த்துருக்கோங்க. அது பார்த்திங்கன்னா என்ன அழகாக அது நடந்து போய் கம்பீரமாக அந்த சண்டை போடும் பாருங்க. அப்போ கொஞ்சம் கூட பயம் என்ற அந்த ஒரு அச்ச உணர்வு இல்லாமல் அது சண்டை போடுது. அவரவர்க்கு தேவையானதை பிரித்து கொடுத்தல், இது எனக்கு தெரியாது. அதாவது சேவல் என்ன பண்ணுமா, தன்னோடு இருக்கக்கூடிய மற்ற கோழி, பெண் கோழி, அந்த குஞ்சுகள் இதுக்கு தேவையானதெல்லாம் அழகாக பிரித்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து சேவல் தனக்கு தேவையானவற்றை தானே உழைத்து தேடி சம்பாதித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. தனக்கு தேவையானதை தானே தான் போய் அது என்ன பண்ணுமா, எடுத்துக்குமா. தனக்கு எடுத்துக்கிட்டு தனக்கு தேவையானவங்களுக்கு பிரிச்சும் கொடுக்கும்னு சொன்னால் இதெல்லாம் வந்து நம்ம அந்த அளவுக்கு நம்ம கவனித்து பார்த்ததில்லை. அப்போ இது என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் சான்றோர் பெருமக்கள் சொல்கிறாங்கன்னு சொன்னால் உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை நமக்கு சொல்ல மாட்டாங்க. அதுபோல் காகம் நமக்கு தெரியுங்க. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள அப்படின்னு திருவள்ளுவர் பெருமான் காகத்தை ரொம்ப பாராட்டி சொல்லுவார். தனக்கு ஒரு பொருள் கிடச்சிச்சின்னா அது உடனே எந்த காகமும் பார்த்திங்கன்னா அது நம்ம நிறைய கவனிச்சிருக்கோம், உடனே அதை சத்தம் போட்டு தன்னுடைய இனத்தை கூப்பிட்டு கொடுக்கும். இது வந்து பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாருன்னா, இரவில் மனைவியுடன் சேர்ந்து இருத்தல், தேவையான பொருள்களை சேமித்து வைக்கக்கூடிய பண்பு, யாரையும் எளிதில் நம்பாத இருக்கக்கூடிய தன்மை, தைரிய உணர்வு, எச்சரிக்கை உணர்வு, இதெல்லாம் காகத்திடம் இருக்கக்கூடிய உயர்ந்த பண்புகள்னு சொல்கிறார். அப்போ இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவங்க நுணுகி அதை கவனித்து அதை நமக்கு சொல்கிறாங்க. இது காகத்திடம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உன்னதமான பண்புகள். அதுபோல் நாய், இப்போ நமக்கு சொல்லுவோம், நம்ம சாதாரணமாக நாய்னா என்ன சொல்லுவோம், நன்றியோடு இருக்கக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஆனால் அதுக்கிட்டையும் எத்தனை சிறப்பான குணங்கள் இருக்குது பாருங்கள். கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைதல். தனக்கு கிடைச்ச உணவை கொண்டு அது என்ன பண்ணுமா, திருப்தியான ஒரு நிலையில் அந்த உணவை எடுத்துக்குமா. அதே சமயம் உணவு கிடைக்காத நேரத்தில் என்ன பண்ணுமா, எவ்வளவு வேணும்னாலும் அந்த பசி துன்பம் என்று சொல்லக்கூடிய பட்டினியை சகித்து கொள்ளக்கூடிய ஒரு பண்பு வந்து நாய்க்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், அதுவே வந்து ஒரு எஜமானனுக்கு கீழே இருக்கக்கூடிய நாயாக இருந்தது அப்படின்னு சொன்னால், நன்றாக பசி இருந்தும் எஜமானனின் கட்டளை வரும் வரையில் காத்திருக்கக்கூடிய ஒரு பண்பு. அதுக்கடுத்து நல்ல தூக்கத்தில் இருந்தாலும் உடனே எழுந்து செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து நாய்க்கு உண்டு. அப்படியே பிரிஸ்காக எந்திரிக்கும், அது நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து முதலாளிக்கு விசுவாசமாக இருத்தல், அதான் நன்றி உணர்வு அப்படின்னு சொல்கிறோம். தன்னை விட வலிமை மிக்க மிகப்பெரிய மிருகமாக இருந்தாலும் அதை தைரியமாக எதிர்க்கக்கூடிய பண்பு. இதெல்லாம் வந்து நாய்க்கிட்ட இருக்கக்கூடிய உயர்ந்த பண்புகள்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் நினச்சி பார்த்தா இந்த எல்லா குணங்களையும் நம்ம மொத்தமாக சொல்கிறாருங்க. சிங்கத்திடமிருந்து 1, கொக்கிடமிருந்து 1, கழுதையிடமிருந்து 3, சேவலிடமிருந்து 4, காகத்திடமிருந்து 5, நாயிடமிருந்து 6. இந்த அத்துணை குணங்களையும் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தினால் எந்த ஒரு காரியத்தை அவர் தொட்டாலும் அல்லது அந்த செயலை செய்தாலும் கண்டிப்பாக வெற்றியை மட்டுமே அடைவார்கள் அப்படின்னு சொல்கிறார். இதை சொன்னவர் யாருன்னா சாணக்கியர். நமக்கு தெரியுங்க, அவர் எவ்வளவு பெரிய அறிவாளி, எவ்வளவு பெரிய அறிஞர், எவ்வளோ பெரிய புத்திசாலி அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போது சாணக்கியர் இதை சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் இது சாதாரண ஒரு விஷயம் இல்லைங்க. இதில் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நாய்க்கிட்ட இருக்கக்கூடிய சிறந்த பண்பு கொக்குக்கு தெரியாது, கொக்குக்கிட்ட இருக்கக்கூடிய சிறந்த பண்பு சேவலுக்கு தெரியாது, சேவல்கிட்ட இருக்கக்கூடிய சிறந்த பண்பு காகத்துக்கு தெரியாது. இப்போ நம்ம பார்த்த சிங்கம், கொக்கு, கழுதை, சேவல், நாய், காகம் இதெல்லாம் வந்து நம்ம ஐயறிவு ஜீவன்களுக்குள்ளே கொண்டு வரோம். இந்த ஐயறிவு ஜீவன்களில் ஒரு ஜீவராசியிடம் இருக்கக்கூடிய சிறப்பை இன்னொரு ஜீவராசி தெரிந்து கொள்வதற்கான அறிவு நிலை அங்கே இல்லை. ஏனென்றால் அங்கே குணம் இருக்கே தவிர அந்த குணத்தை வெளிப்படுத்தி மற்றவர்களுக்கு உணர்த்தக்கூடிய மனம் என்ற பேராற்றல் இல்லை. அப்போ மனம் என்ற பேராற்றல் படைத்த மனிதனுக்கு மட்டும்தான் தன்னை விட அறிவில் சற்று கீழிறங்கிய நிலையில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளுக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த உன்னதமான தன்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஆறாவது அறிவினுடைய சிறப்பு.
உயிர்கள் எல்லாமே ஒன்று தான், உயிரில் இன்பத்துன்ப உணர்வு ஒன்று தான். ஆனால் எந்த உயிரினுடைய இன்ப துன்ப உணர்வையும் உணர்ந்து அந்த இன்பத்தை நிலைக்கச் செய்து துன்பத்தை போக்கக்கூடிய அறிவு தான் ஆறாவது அறிவு என்று சொல்லக்கூடிய நிலையில் அந்த ஒரு செயலை யார் செய்கிறார்களோ அவர்கள்தான் வணக்கத்திற்கு உரியவர்களாக மாறுறாங்க. எல்லாருமே மனிதர்கள் தான், ஆனால் சிலர் மட்டும்தான் வணங்குவதற்கு உரிய தன்மையோடு தான் வாழ்ந்து மறைந்தாலும் காலம் காலமாக இன்றும் வணங்கக்கூடிய நிலையில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா தான் அறிவில் உயர்வது என்பது சிறப்பு, ஆனால் பிறரை அந்த நிலைக்கு உயர்த்துவது என்பது அதைவிட சிறப்பு. அப்போ காலம் காலமாக மனித அறிவை மேம்படுத்தக்கூடிய பல தத்துவங்களை, விளக்கங்களை, உண்மைகளை, இயற்கையை பற்றிய ரகசியங்களை நமக்கு கொடுத்த சான்றோர் பெருமக்களை நாம் அடிக்கடி நினைக்கணுங்க. எந்த ஒரு பொருளை, எந்த ஒரு உயிரை பார்த்தாலும் அதிலே இருக்கக்கூடிய உயர்ந்த பண்புகளை மட்டுமே பார்க்கறதுக்கு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எப்போதுமே நம்முடைய அறிவு உயர்ந்த நிலையிலேயே இயங்கும். அதற்கான அந்த பண்புகளை நாம் நம்முள்ளாக வளர்த்து கொண்டு சக மனிதனை மதித்து யாருக்கு என்ன தேவையோ அதை நம்மால் இயன்ற அளவு ஒத்தும் உதவியும் மன நிறைவோடு வாழ்வதற்கான பயிற்சிகளை செய்து மனிதரில் மாமனிதராக ஒவ்வொருவரும் வாழ்வதற்கு முயற்சி செய்வோம் என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். உலகெங்கும் இயற்கை வளங்கள் செழிக்கட்டும். மனித மனங்களிலே இறை உணர்வும் அறநெறியும் தழைக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.